நமக்கு அவங்க முன்னேற்ற மாதிரி தெரியுது, அவங்களுக்கு நாம் முன்னேற்ற மாதிரி தெரியுது. இது ஒரு குழப்பமான சூழ்நிலை.
ம்.
இந்த குழப்பமான சூழ்நிலையில் அவங்கவுங்க மனசு என்ன சொல்லுதோ, மனசாட்சி என்ன சொல்லுதோ அதுபடி நடந்துக்க வேண்டியதுதான்.
ம். இல்லை, இப்போ இந்த இஸ்கான், மாதா அமிர்தானந்தமாயி, அப்புறம் இந்த ஜத்குரு மாதிரி இவங்கெல்லாம் சாமியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிஷ்யர்கள் பெரும்பாலும் வெளிநாட்டை சேர்ந்த வெள்ளையர்கள், கிறிஸ்தவர்களாக தான் இருக்கிறாங்க.
ஆமாம், மன நிம்மதியை தேடி வந்து தான் சாமியார்ட்ட வர்றாங்க.
ம்.
இப்போ அங்கே வெளிநாட்டு நான் ஈஷா யோகத்துக்கு மூணு நாலு இடம் போயிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
ஈஷா யோகத்தை பற்றி எவன் என்ன சொன்னாலும் அதை நான் கண்டுக்கவே மாட்டேன்.
ம்.
நேரிலே போய் அந்த வைப்ரேஷன் அனுபவித்தேன் நான்.
இல்லை, உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சே, அதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் ஏன் இப்போ இவ்வளோ நாள் இப்போ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லிருச்சு. அவங்க மேலே, ஈசா மேலே எந்த தவறு இல்லைன்னு சொல்லிருச்சு.
ஆ அதனால் அங்கே நீங்கள் போனீங்கன்னா வெஜிடபிள் தான், இயற்கை உணவு.
ம். ம்.
அதுமாரி அந்த வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாருமே அந்த காவி வேட்டி அப்படி எதையோ தேடி போகிறவங்க மாதிரியே நிம்மதியை தேடி போவாங்க.
ம்.